ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பதினான்காவது நாள் பதினான்காவது பாசுரம் ஆச்சாரிய அனுபவத்திலே இன்று நங்காய் நானாதாய் நாவுடையாய் என்ற இந்த மூன்று வரிகளும் ஆச்சாரிய சார்வபௌமருடைய பெருமைக்கு ஏற்றதான வரிகள். எப்படின்னா, உத்தம புருஷர்களை நம்பின்னு சொல்லுவோம், உத்தம ஸ்திரீகளை நங்கைன்னு சொல்றது வழக்கம். எல்லா வகையான நிறைவும் பொருந்தியவர்கள், பூர்த்தி உடையவர்கள் அப்படிங்கிறதுனாலே நம்பி அப்படின்னு சொல்றோம். சொல்லார் தமிழொரு முன்னும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறி யாவும் தெரிந்தவன் அப்படின்னு ராமானுஜ நூத்தந்தாதியிலே சொல்றபடிக்கு சகலவிதமான பாண்டித்யங்களும் நிறைந்து அனுஷ்டான சம்பத்தும் நிரம்பி இருக்க பெற்ற சுவாமிகள் ஆச்சாரியர் அவருடைய பெருமையை நங்காய் அப்படிங்கிற வரியினாலே தெரிவிக்கிறார் ஆண்டாள் அப்படின்னு பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். ஞானமும் அனுஷ்டானமும் நன்னாகவே உடைய அப்படின்னா நன்னாக நிரம்பி இருக்க பெற்றவரான ஆச்சாரியர் அவரை நங்காய் அப்படின்னு சொல்லி, நானாதாய் அப்படின்னா நான் என்பது வெட்கத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு சப்தம், அகங்காரத்துக்கும் பெயர். ஆகவே இங்கே நானாதாய் அப்படிங்கிறது அகங்காரம் அற்றவரே, மமகாரம் அற்றமைக்கும் இங்கே உபலட்சணமா கொள்ளலாம். ஆக அகங்காரம் அற்றவரே மமகாரம் அற்றவரே அப்படின்னு நீர் நுமது என்ன இவை வேர் முதல் மாய்த்தவர்களில் தலைவரானவர் ஆச்சாரிய சார்வபௌமர் தானே. மேலும் வெட்கப்பட வேண்டிய செய்கையை செய்யாதவரே அப்படின்னும் கொள்ளலாம். ஆக நங்காய் ஞானம் அனுஷ்டானம் என்கின்ற சம்பத்து நிரம்பி இருக்க பெற்றவர், நானாதாய் நீர் நுமது அப்படின்னு இதையெல்லாம் அகங்காரம் அமகாரங்களை எல்லாம் வேர் முதல் மாய்த்த தலைவரானவர், நாவுடையாய் அப்படிங்கிறதுனாலே உலகத்துல அத்தனை பேருக்குமே நாக்கு உண்டு. ஆனால் யாருடைய நாவினால் இந்த லோகமெல்லாம் வாழ்கின்றதோ அவரே நாவுடையவர் அப்படின்னு சொல்றோம். பிராட்டி சிறிய திருவடியை நோக்கி சொல்றாள், வாச்சா தர்மம் அவாப்னுகி அப்படின்னு, வாய்ப்படைத்த பிரயோஜனம் நீ பெறுவாய் அப்படின்னு அருளாசி பண்ணுகின்றாள். சா ஜிஹ்வா யா ஹரிம் ஸ்தௌதி அப்படின்னு ஒருவர் சொல்றார். சா ஜிஹ்வா சாத்யயா சர்வே ஜீவந்தி பிராணினோ புவி அப்படின்னு இப்படி ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் தங்களுடைய கருத்துக்களை சொல்றார்கள். இப்படி இதிலிருந்து தேறினதான கருத்து என்ன, சாரம் என்ன?
எம்பெருமானை ஸ்துதிக்கும் நாவே நா நாவு அப்படின்னு சொல்றோம். இந்த லோகமெல்லாம் உதவி செய்யும் நாவே நாவு, லோகத்துக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய நாவே நாவு. அத்தனை வித்தியைகளும் தன்னிலே கொண்டிருக்கும் நாவே நாவு அப்படின்னு தெரியறது. அப்ப நா உடையாய் அப்படிங்கிறதுனாலே யாருடைய நாவினாலே இந்த லோகமெல்லாம் வாழ்ச்சி பெறுகின்றதோ அப்படி அந்த நாக்கை கொண்டிருக்கக்கூடியவரே அவருடையதே நாக்கு, நாவு அப்படின்னு சொல்றோம். இப்படிப்பட்ட நாவுடைமை யாரிடத்திலே இருக்கு? சதாச்சாரியனிடத்திலே அற்புதமாக பார்க்கலாம் அப்படின்னு தெரிகின்றது. சதாச்சாரியனிடத்திலே அழகாக நாம் பார்க்கலாம் அப்படின்னு இந்த இடத்திலே நங்காய் நானாதாய் நாவுடையாய் நன்னாக அனுஷ்டானம் ஞான சம்பத்து நிரம்ப பெற்றவரான நங்காய் ஆச்சாரியரே, நானாதாய் அகங்கார மமகாராதிகளிலெல்லாம் வேர் முதல் மாய்த்த தலைவரானவரே, நாவுடைமை உடையவரே என்று சதாச்சாரியனிடத்திலே அற்புதமாக காட்டி, அப்படி சதாச்சாரியனானவன் நமக்கு எம்பெருமானை காட்டிக் கொடுக்கிறானே, அந்த பங்கைய கண்ணானை பாடுவோம் அப்படின்னு இந்த பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கிறாள் ஆண்டாள். பங்கைய கண்ணானை மட்டும் இல்லாமல் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையனையும் பாடுகின்றார்கள் அல்லது பாட விரும்புகின்றார்கள் அப்படின்னு இந்த பாசுரத்திலே கொள்ளலாம். தடக்கையிலே சங்கும் சக்கரமும் ஏந்தி பங்கைய கண்ணழகு அப்படிங்கிறது அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு கிடைப்பதற்கு அரிதான அனுபவம். கண்ணபிரான் சக்கரவர்த்தி திருமகனாக அவதாரம் பண்ண காலத்திலே கையிலே திருவாழி திருச்சங்குகளை கொள்ளவில்லை. ராம சரிதாமிருத சாகரத்திலேயும் சொல்லப்படுறது சங்க சக்கர பிரஸ்தாவமே இல்லை எம்பெருமானிடத்திலேன்னு. ஆனா ராவணன் மாண்டொழிந்த பின்னர் அந்த பூமியிலே மந்தோதரி அங்கு வந்து பெருமாளை பார்த்து புகழ்ந்து சொல்றாள், தமசக பரமோதாதா சங்க சக்கர கதாதரகான்னு. பெருமாளை திருவாழி திருச்சங்கு உடையவரே அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாள். சிறிய திருவடி சுக்ரீவ பிரேரணையின் போது பெருமாளை காண வந்தார். அப்போ சொல்றார், ஆயுதாஸ்ச சுவிருதாஸ்ச பாகவகா பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்கா கிமர்த்தனம் ந விபூஷிதாகான். ஆயுதௌ சுவிருத்தௌ ச பாகுன்னா, அங்கே பல ஆயுதங்கள் ஏந்தி இருக்கார், சர்வபூஷணமா பூஷிதையா இருக்கார், பூஷணப்பட்டு கொண்டிருக்கார் அப்படின்னு வந்து சிறிய திருவடி சொல்லும் பொழுது அங்கே ஒண்ணுமே ஆயுதமே ஏந்தி இருக்கவில்லை. ஆனாலும் இப்படி எதனாலே சொல்றார்னா, இளைய இளைய பெருமாளையும் கூட்டி சொல்றார் அப்படின்னு ஒரு சமாதானமா நிர்வகிப்பார்கள் பூர்வர்கள். இது எப்படி இருந்தாலும் கூட மந்தோதரியினுடைய வாக்கு சுஸ்பஷ்டமாக நமக்கு தெரிகின்றது.
சங்க சக்கர கதாதரகா அப்படின்னு சொல்றதுனாலே இதை கேட்ட பெருமாள் இந்த அவதாரத்திலே சங்க சக்கர கதைகளுடன் வரவில்லையே அப்படிங்கிற மனக்குறை தீர்க்க அடுத்த அவதாரத்திலே அவதாரம் பண்ணானாம். ஜாத்தோசி தேவ தேவேஷ சங்க சக்கர கதாதரகான்னு விஷ்ணு புராணத்துல சொல்றது. தாய் தந்தையர் உகந்து சொல்லும்படிக்கு சங்க சக்கர கதா பாணியாக தோன்றினானாம் கண்ணன் எம்பெருமான். அப்புறம் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க திவ்ய ஆயுதங்களை மறைத்து கொண்டான் அப்படின்னு பெரியாழ்வார் திருமொழியிலே மெச்சூது பதிகம் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே எம்பெருமானார் காலத்திலே திருவ அத்தியன உற்சவம், அந்த உற்சவத்திலே உய்ந்த பிள்ளை அப்படிங்கிற அரையர் அபிநயிக்கும் பொழுது அப்பூச்சி காட்டுகின்றான்னு கண்ணன் கண்ணிமையை மடக்கி கொண்டு வந்து அபிநயித்து காட்டி அங்க இருக்கக்கூடிய சிறுமியர்கள் எல்லாம் பயமுறுத்துவான், அச்சம் கொள்ளும்படிக்கு செய்வான் அப்படின்னு சொன்னார், அபிநயம் காட்டினார். ஆனால் அங்கே உடையவருக்கு பின்னே இருந்த எம்பார் அதை பார்த்து இப்படி செய்வது கண்ணனுக்கு ஏற்புடையதா இருக்காது, திருக்கைகளையும் திருத்தோள்களையும் சேர்த்து காட்டினார். அப்போ எம்பெருமான் திருத்தோள்களிலே சங்கு சக்கரங்களை தரித்து கொண்டு சிறுவர்களையும் சிறுமியர்களையும் அச்சம் செய்வதாக அபிநயித்து காட்டினார். அதை புரிந்து கொண்டு எம்பெருமான் இப்படித்தான் செய்திருப்பான் அப்படின்னு காட்டினாராம். அப்படி சௌலபியத்தோடு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் நம்மிலே ஒருவன் அப்படின்னு சொல்லும் பொழுதும் சில சமயங்கள்ல ஈஸ்வரத்துவ சின்னங்களையும் காட்டுவது உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. கண்ணபிரான் வடமதுரையிலிருந்து நந்தகோபரனுடைய திருமாளிகைக்கு வந்து சேர்ந்த உடனே யசோதை பிராட்டி என்ன சொன்னாள்? அத்தனை பேரையும் கூப்பிட்டு, ஆய்ச்சிகளை எல்லாம் கூப்பிட்டு வந்து பாருங்கோள், இந்த தெய்வ குழவி, இந்த தெய்வ குழந்தையினுடைய அழகை பாருங்கோள், பாதாதி கேசாந்தமான வடிவழகை பாருங்கோள், நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே அப்படின்னு தானே காட்டினாள். கண்ணன் காளிய நர்தனம் பண்ணும் பொழுது பண்ணி திரும்பும் பொழுது அஞ்சுடர் ஆழியுன் கையழகத்து ஏந்தும் அழகா நீ பொய்கை பூக்கு நஞ்சு உமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன் அப்படின்னு கையும் திருவாழியுமான அழகை அனுபவித்து பேச, அந்த பேசுற அழகு இருக்கே அது ஒரு அழகு. இப்படி அஞ்சுடராழி உன் கையகத்து ஏந்தும் அழகான்னு யசோதை ஒரு முறையா சொல்லி இருப்பாள், பல முறை சொல்லி திருப்தி அடைந்திருப்பாள். வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி வேல் போற்றி அப்படின்னு சொல்லுவார்கள். இப்படி பலபடியா சொல்லலாம். ஒரு ரசமான ஒரு கதானுபவம். திருவாய்ப்பாடியிலே வீதியிலே ஒரு குரத்தி காட்டுப்பழங்களை எல்லாம் கொண்டு வந்து விற்கும் பொழுது அவத்தை வாங்கி உண்ண வேண்டும் அப்படின்னு கண்ணனுக்கு விருப்பமாம்.
அதனால கண்ணபிரான் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலா அந்த பழங்களை வாங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கை நிறைய நெல்லை கொண்டு உள்ளிருந்து வந்தானாம். வீட்டிலிருந்து புறப்பட்டு உள்ளிருந்து வெளியே வந்தானாம். சின்ன கை, நெல்லுகள்லாம் கையிலே தங்காமல் கீழே விழுந்து கொண்டே வந்ததாம். பழக்காரியின் இடத்துல வரும்பொழுது வெறும் கையாகவே வந்து காணப்பட்டானாம் கண்ணன். சுஜாத ரேகாமய சங்கம் சக்கரம் தாம்ரோதரம் தஸ்ய கராரவிந்தம் விலோகயந்தியாகா பலவிக்ர இன்யாகா விக்ரேது மாத்மானமபூத் விமர்ச்சகான்னு பார்த்தால் கண்ணன் வெறும் கை அப்படியே விரித்த உடனே அந்த கையிலே சங்கமும் சக்கரமும் ரேகையாக அப்படி நன்னா தெரிந்ததாம். அவத்தை பார்த்து அந்த குரத்தி சொன்னாள், ஐயோ ஐயோ, இந்த பரமபுருஷ குழந்தைக்கு இந்த காட்டு பழங்களையா நான் விற்கிறது, ஆத்மாவைன்னா விற்க வேண்டும், நம்முடைய ஆத்மாவைன்னா அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு தோன்றிட்டாம். இப்படி இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் பாட விரும்புகின்றாள். அதனால பங்கைய கண்ணானை பாட பாட வேண்டும், பங்கைய கண்ணன் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனை பாட வேண்டும்னு ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னத்திலே கஹ புண்டரீக்க நயனகா புருஷோத்தமகா கஹ அப்படின்னு சொல்லும் பொழுது செந்தாமரை கண்களினுடைய அழகையும் பாட விருப்பம்னு சொல்றார். அப்படி தாமரை கண்ணனே கண்ணா அப்படின்னு சொல்றதுனாலே பங்கைய கண்ணனை பாடுவோம், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனை பாடுவோம், கூடியிருந்து நாம் அனுபவிப்போம், அவனுடைய ஏற்றத்தை எல்லாம் கூடியிருந்து அனுபவிப்போம்னு இப்படி மிக அழகான அற்புதமான அர்த்தம் கொண்ட பாசுரம் ஆச்சாரிய அனுபவத்திலே திவ்யதேச அனுபவமாக வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு சொல்லும் பொழுது திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே நெல்லில் குவளை கண் காட்ட நீரில் குமுதம் வாய்க்காட்ட அல்லிக்கமல முகம் காட்டும் கழனி அழுந்தூர் அப்படின்னு சொல்றாள் ஆண்டாள். இந்த பாசுரத்திலே நாவுடையாய் அப்படின்னு சொல்றது திருமங்கையாழ்வாரும் இந்த திவ்ய தேசத்தை குறித்து சொல்றார். செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் அப்படின்னு இந்த எம்பெருமானை குறித்தும் திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடியவர் அப்படி நாவுடைமை கொண்ட எம்பெருமான் ஆவார் அப்படின்னு ஆம்பல்வாய் கூம்பினகான்னு சொல்றதுனாலே ஆம்பல் கமலம் முகம் காட்டும் நீரில் குமுதம் வாய்க்காட்டும் குவளை கண்காட்டன்னு சொல்றதுனாலே இந்த திவ்ய தேசமே பொருத்தமா இருக்கு. மேலும் ஆண்டாள் என்ன சொல்றாள், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அப்படிங்கிறதுனாலே திருமங்கையாழ்வாரும் என்ன காட்டுறார், நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோளுடையாய் அப்படின்னு சொல்றதுனாலே ஆண்டாள் இந்த திவ்ய தேசத்து எம்பெருமானையே குறித்து மங்களாசாசனம் செய்வதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அப்படி நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தி இருக்கக்கூடிய நீண்ட தோளுடையவனான எம்பெருமானினுடைய பெருமைகளை பாடுவோம் நங்காய் நானாதாய் நாவுடையாய் பங்கைய கண்ணானையே பாடுவோம் வா அப்படின்னு கூப்பிடுவதாக இந்த பாசுரம் மிக அழகாக அமைந்திருக்கு. ஆக ஆச்சாரிய அனுபவமும் திவ்ய தேச அனுபவமும் தேரழுந்தூர் என்கின்ற திவ்ய தேச அனுபவமும் இன்று அனுபவித்தோம். அடுத்த திவ்ய தேசத்திலே அடுத்த அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.